வணக்கம் நண்பா, நிகழ்ச்சி மூலமாக உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். வாழ்க்கையில வெற்றி பயன் நோக்கி பயணம் செய்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த பயணங்கள் நல்ல முறையில் வெற்றி பெற என் அன்பின் வாழ்த்துக்கள். நீங்கள் நல்லா இருப்பீங்க. இப்போ இருக்கிறத விட 1000 மடங்கு அதிகமாகும்படி சேனைகளின் கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதித்து உயர்த்துவாராக. அற்புதமான ஒரு காரியத்தை தொடங்கி செய்து கொண்டிருக்கிறீங்க. அதில் நல்லா கவனிச்சு பாருங்கள். ரெண்டு காரியத்தை இந்த காலவேளை நான் உங்களோடு பேசுகிறேன். விசுவாசம், அவிவிசுவாசம். எப்பொழுதுமே வாழ்க்கையில வெற்றியை நோக்கி பயணம் செய்து கொண்டிருக்கிறவர்களுக்கு சில நேரத்தில் இந்த அவிவிசுவாசம் பலவீனப்படுத்தி கொண்டிருக்கும். இந்த அவிவிசுவாசம் வந்தால் என்ன வேலை செய்யும்? இந்த விசுவாசம் வந்தால் என்ன வேலை செய்யும்? இந்த அவிவிசுவாசம் எப்போதும் ஒரு காரியத்தை செய்யாதபடிக்கு காரணங்களை சொல்லிக்கிட்டே இருக்கும். நீங்கள் நிறைய பேர் பாருங்க, இது எத்தனை வருஷம் பண்ணியிருப்பாங்க, இதை முடிச்சிங்களா கேட்டு பாருங்க, இல்லைங்க அப்படியே ஸ்தம்பித்து இருக்கு. காரணம் ஏதாவது ஒரு காரணம் சொல்லிட்டே இருப்பாங்க. எப்போ பார்த்தாலும் ஏதாவது ஒரு காரணங்கள் சொல்லிக்கிட்டே அதை தள்ளி போட்டே இருப்பாங்க. அவங்களால செய்து முடிக்கவே முடியாது. ஏன்னா அவிவிசுவாசம் எந்த ஒரு மனிதனையும் வளர்ச்சி நேராக கொண்டு போகாது. அது காரணங்களை சொல்லி சொல்லி தள்ளி போட்டுக்கிட்டே மனிதனுக்கு சோம்பலைகளை ஏற்படுத்தும். சரி, அப்போ அதுக்கு எதிர்ப்பதமாக இருக்கிற விசுவாசம் என்ன பண்ணும்? விசுவாசம் எந்த காரணமே சொல்லாது. அது உடனே செயலில் இறங்கி நேரத்தை வீணாக்காதபடிக்கு அது செயலில் இறங்கி செயல்கள் பண்ணிக்கிட்டு இருக்கும், வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கும். விசுவாசம் ஒரு நாள் ஓய்ந்து இருக்காதுங்க. கிருபை மிக பிரமாதமான விதத்தில் நமக்கு அள்ளி கொடுத்துருக்கிறது. இந்த விசுவாசம் பட்டது ஒரு நாளும் ஓய்ந்திராதபடிக்கு அது செயலில் இறங்கி பிரமாதமாக முடித்து கொடுக்கும். அதுதான் அவிவிசுவாசம் உள்ளவர்கள் காரணங்களை சொல்லிக்கிட்டே, காரணங்கள் அந்த காரணம் சொல்லிக்கிட்டே சோம்பலாக இருப்பார்கள். ஆனால் விசுவாசம் உடையவர்கள் காரணங்கள் சொல்ல மாட்டார்கள். அப்படியே காரணங்கள் இருந்தாலும் எதிர்த்து நின்று கொண்டு கர்த்தர் என் பட்சத்தில் இருக்கிறார், நான் எதற்கும் பயப்பட மாட்டேன், எதை குறித்து அஞ்ச மாட்டேன், களத்தில் நான் ஒரு கை பாத்திரன்னு சொல்லிட்டு அவங்க தைரியமாக நின்று இறங்கினவங்க தான் இன்றைக்கி நிறைய பேர் வெற்றி கொண்டாடுகிறார்கள், வெற்றி பவனி செல்கிறார்கள். நான் சொன்னேன், அதே போல் உங்கள் வாழ்க்கை அமைய வேண்டுமா? ஒரே ஒரு காரியம் தான் பாருங்க, விசுவாசம் நில்லுங்க, அவிவிசுவாசம் தூக்கி போடுங்க. அந்த விசுவாசம் உங்களை வேற லெவலில் கொண்டு நிற்க வைக்கும் பாருங்க. அவர் நிற்க வைக்கும் போது என்ன நடக்குதுன்னா, ஒட்டுமொத்த உலக நாடுகளுக்கு நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்களை கடன் கொடுக்கும்படியாக வைக்கிறார். நீங்கள் வற்றாத நீரூற்றை போல் இருப்பாய் என்று சொல்லி உங்களிருந்து விடைபெறுகிறேன். உங்க நண்பன் ரவி பெரியபாளையம்.